டெல்லியில் நடைபெறும் பாஜக மத்திய தேர்தல் குழு கூட்டத்தில் பிரதமர் மோடி உள்ளிட்டோர் பங்கேற்பு. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். டெல்லியில் நடைபெறும் பாஜக மத்திய தேர்தல் குழு ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகு முதல் கட்ட வேட்பாளர் பட்டியல் வெளியாகும். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் டார்வின் இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் விவரங்களை கேட்கலாம். டார்வின், வணக்கம். முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
பாஜகவுடைய மத்திய தேர்தல் குழு கூட்டம் என்பது இன்று டெல்லியில் நடைபெற இருக்கிறது. பிரதமர் மோடி தலைமையில் நடைபெறக்கூடிய இந்த இன்றைய கூட்டத்தில் மூத்த அமைச்சர்களான அமித்ஷா, ராஜ்நாத் சிங், அதேபோன்று கர்நாடக மாநிலத்துடைய முன்னாள் முதல்வர் எடியூரப்பா உள்ளிட்டோரும் மற்றும் பல முக்கிய நிர்வாகிகளும் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். மக்களவை தேர்தலுக்கான பாஜகவுடைய அந்த வியூகத்தை வகுப்பது, அதே போன்று முதல்கட்ட வேட்பாளர் பட்டியல் என்பதும் இந்த கூட்டத்திற்கு பின்பாக வெளியாகும் என்று ஒரு தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக மொத்தம் 150 தொகுதிகளுக்கான வேட்பாளர் பட்டியல் என்பது வெளியாகும் என்று ஒரு தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது. அதில் பிரதமர் மோடி, அதே போன்று மத்திய அமைச்சர்களான அமித்ஷா, ராஜ்நாத் சிங் உள்ளிட்டோர் போட்டி போடக்கூடிய அந்த நட்சத்திர தொகுதிகளும் அடங்கும். அதே வேளையில் பாஜகவால் நேரடியாக வெற்றி வாய்ப்பை பெற முடியாத அந்த வாய்ப்பு குறைவாக இருக்கக்கூடிய அந்த 130 தொகுதிகளுக்கான வேட்பாளர் பட்டியல் என்பதும் இந்த அந்த பெயர்கள் என்பதும் இன்றும் வெளியாக இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏனெனில் வேட்பாளர்களை முன்கூட்டியே அறிவிப்பதன் மூலமாக பிரச்சாரத்திற்கான அந்த அவர்களுக்கான நேரம் அதிகமாக கிடைக்கும். அதே நிலையில் மத்திய அரசுடைய திட்டங்களை எடுத்து கூறி மக்களிடம் அவர்கள் சென்று அந்த வாக்குகளை சேகரிப்பதற்கான மற்றும் கூடுதல் வாக்குறுதிகளையும் வெற்றி வாய்ப்பை பெறுவதற்கான ஒரு முயற்சியில் தான் இந்த வேட்பாளர் பட்டியல் என்பது முன்கூட்டியே அறிவிக்கப்பட இருக்கிறது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் கடந்த மத்திய பிரதேச சட்டமன்ற தேர்தலிலும் 3 மாதங்களுக்கு முன்பாக பாஜகவை பொறுத்தவரைக்கும் வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டிருந்தார்கள். எனவே பல்வேறு கருத்து கணிப்புகளின் அடிப்படையில் பாஜக வெற்றி வாய்ப்பு குறைவாக இருக்கிறது என்று ஒரு தெரிந்த நிலையில் தான் இது போன்ற ஒரு யுக்தியை அவர்கள் கையாண்டிருந்தார்கள். அதன் பின்பாக மத்திய பிரதேசத்தில் அவர்கள் அதிக பெரும்பான்மையுடன் ஆட்சியை அமைத்தார்கள். எனவே அதே யுக்தியை தான் தற்போது இந்த தேர்தல் பொது தேர்தல், நாடாளுமன்ற பொது தேர்தலில் அவர்கள் பயன்படுத்த இருக்கிறார்கள். குறிப்பாக வெற்றி வாய்ப்பு குறைவாக இருக்கக்கூடிய அந்த தொகுதிகளுக்கு முன்கூட்டியே வேட்பாளர் பெயர்களை அறிவித்து அதில் தீவிரமாக அவர்கள் பிரச்சாரத்தை மேற்கொண்டு வெற்றி வாய்ப்பை பெறுவதற்கான முயற்சி தான் இது என்று கூறப்படுகிறது.
விவரங்களுக்கு நன்றி டார்வின்.